பழனியில் நடைபெற்ற முத்தமிழ் முருகன் மாநாடு எல்லோராலும் பாராட்டப்படுகின்றன மாநாடாக அமைந்தது என்று அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் அமைந்துள்ள தென்னிந்திய திருச்சபையின் CSI கிறிஸ்தவ ஆலயத்தில் ஐம்பெரும் விழா நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு 3 ஏழை ஜோடிகளுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் மதிப்பில் சீர்வரிசைகளுடன் திருமணம் நடத்தி வைத்தார். பின்னர் பொது தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகள் மற்றும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் கீதா ஜீவன் பழனியில் நடைபெற்ற முத்தமிழ் முருகன் மாநாடு எல்லோராலும் பாராட்டப்படுகின்ற மாநாடாக அமைந்ததாக தெரிவித்துள்ளார்.
நம்முடைய முதலமைச்சர் தளபதியாருடைய ஆட்சியில் மிக சிறப்பாக அந்த முருகத்தமிழ் மாநாடு நடந்திருக்கு. நம்முடைய அமைச்சர் அவர்களே இன்னைக்கு காலையில் சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக பக்தர்கள் வந்து அந்த கண்காட்சியை பார்வையிட்டிருக்காங்க, அதில் பயனடைஞ்சிருக்காங்கன்னு. ஆகவே எல்லாராலையும் பாராட்டப்படுகிற புகழப்படுகிற மாநாடாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நடத்தி முடித்துள்ளார்கள். அது மிக்க மகிழ்ச்சியை தருகிறது.